அதிமுகவின் கிளை தொடங்கி மாவட்டம் வரையிலான அனைத்து நிலையிலான பிரிவுகளையும் வலுப்படுத்தும் வகையிலும் உட்கட்சியில் நிலவும் பிரச்சினைகளை களையும் வகையிலும் அமைக்கப்பட்ட கள ஆய்வுக் கூட்டம் தமிழகம் முழுவதும் தங்களின் கள ஆய்வை நடத்தி தங்களின் அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற கள ஆய்வு கலவரமாக மாறிய நிலையில் சென்னையில் நடைபெற்ற கள ஆய்வுக் கூட்டத்தில் எந்தவிதமான சலசலப்புகளும் நிகழக்கூடாது என அந்தந்த மாவட்ட செயலாளர்களுக்கு Edappadi Palanisamy அறிவுறுத்தியிருந்தார். அதன்படி சென்னையில் நடைபெற்ற கள ஆய்வுக் கூட்டத்திற்கு பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் முன்னாள் அமைச்சர் Gokula Indira பேசிய வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கள ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்று நிர்வாகிகளின் பிரச்சினைகளை கேட்டறிந்து அதனை தீர்ப்பதற்கான வழிகளை சொல்ல வேண்டிய முன்னாள் அமைச்சர் Gokula Indira தன்னுடைய பிரச்சினைகளை கூறி ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருப்பது சர்ச்சைக்குள்ளாகியிருக்கிறது. தனக்கு உரிய மரியாதை கொடுப்பதில்லை, தன்னுடைய பெயரையும் புகைப்படத்தையும் பயன்படுத்துவதில்லை என ஆதங்கப்பட்ட Gokula Indira தன் பெயரையும் புகைப்படத்தையும் பயன்படுத்தினால் பதவி பறிபோய்விடும் என சிலர் அஞ்சுவதாகவும் பேசியது நிர்வாகிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
என்னை பார்த்து பேசுறதுக்கோ, என்னை பார்த்து கும்பிடுறதுக்கோ, என்னை பார்த்து பயப்படுறதுக்கோ யாருக்கும் அச்சம் வேண்டாம், யாருக்கும் எந்த நிர்பந்தமும் வேண்டாம். எங்க இந்த இதுல எங்களுடைய போட்டோவை நானும் தம்பியும் தானே சுத்திக்கிட்டு இருக்கேன். எங்க ரெண்டு பேரோட போட்டோவை இப்படி ஒரு இதுல போட்டா எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்காதா? எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்காதா? எங்களை பார்த்தால், எங்களிடம் பேசினால், எங்கள் பெயர் நோட்டீஸிலே போட்டால் பதவி போய்விடும் என்று நிறைய பேர் சொல்லக்கூடிய நிலைகள் மாறி நீங்க நல்ல பல்லாண்டு பல்வேறு ஆண்டுகள் வாழ்ந்து இன்னும் இந்த பதவியில இருந்து சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்த்து.
இது ஒருபுறம் இருக்க, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றி தந்ததாக கூறி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவை அதிமுகவின் மூத்த தலைவரான Sengottaiyan புறக்கணித்திருப்பது மற்றொரு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை தொடங்குவதற்கு அடித்தளமிட்ட எம்ஜிஆர் jayalalitha புகைப்படங்கள் புறக்கணிக்கப்பட்ட நிகழ்வில் பங்கேற்கக்கூடாது என முடிவு செய்த Sengottaiyan அந்த நிகழ்வை புறக்கணித்திருக்கிறார். ஏற்கனவே Edappadi Palanisamy, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, TTV Dinakaran என அதிமுக நான்காக பிரிந்திருக்கும் நிலையில் மூத்த நிர்வாகிகளான Gokula Indira மற்றும் Sengottaiyan இன் தலைமைக்கு எதிரான பேச்சு அதிமுகவில் ஏற்கனவே தலைவிரித்தாடும் உட்கட்சி பூசலை மேலும் வலுவாக்கும் வகையில் அமைந்திருக்கிறது.
என்னை பொறுத்தவரையிலும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் ஏற்பாடு செய்திருக்கிற குழுவை சார்ந்தவர்கள் 3 நாட்களுக்கு முன்னாலே என்னை சந்தித்தார்கள்.
சந்திக்கிற போது அவரிடத்திலே நான் வைத்த வேண்டுகோள் என்ன என்று சொன்னால், எங்களை உருவாக்கிய புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய திருவுருவப் படங்கள் இல்லை. எங்களிடத்திலே கலந்திருந்தால் நான் அதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்திருப்பேன். நான் பல்வேறு இடங்களிலே இந்த தட்டிகள் வைக்கின்ற போதுதான், டிஜிட்டல் போர்டு வைக்கின்ற போதுதான் எனக்கு கவனத்திற்கு வந்தது. அதே நேரத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு 2011 அம்மா அவர்கள் இதற்காக நிதிகளை வழங்கினார்கள், 3.72. ஆகவே அவருடைய படங்களாம் இல்லை என்று நான் அவரிடத்திலே கவனத்திற்கு எடுத்து சென்றேன்.
தமிழ்நாடு முழுவதும் கள ஆய்வு நடைபெற்று முடிந்து அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த அறிக்கையின்படி செயல்படாத நிர்வாகிகளின் பதவிகள் பறிக்கப்பட்டு புதியவர்களுக்கு பதவி வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இம்மாத இறுதியிலிருந்து மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராகும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவின் மூத்த தலைவர்கள் செயல்படும் விதம் பெரும் தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. கட்சிக்குள்ளாக நடைபெறும் உட்கட்சி பூசலையே சரிகட்ட முடியாத Edapadi Palanisamy மக்களை சரிகட்டி தேர்தலில் எப்படி வெல்வார் என்ற கேள்வியும் பரவலாக எழுந்திருக்கிறது. தமிழகத்தில் நாள்தோறும் அரங்கேறும் கொலை, கொள்ளை, பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள் போன்ற சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளோடு அனைத்து பகுதிகளிலும் பரவியிருக்கும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டமும் திமுக அரசு மீது மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மக்கள் பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி ஆளுங்கட்சியை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியோ தன் கட்சிக்குள்ளாக நடைபெறும் உட்கட்சி பிரச்சினையை சமாளிக்க முடியாமல் தவித்து வருவதாகவும் விமர்சனம் பரவலாக எழுந்திருக்கிறது. தேர்தலுக்கு ஒரு வருடம் மட்டுமே கால அவகாசம் இருக்கும் நிலையில் Edapadi Palanisamy உட்கட்சி பிரச்சினைகளை உடனடியாக சீர் செய்தால் மட்டுமே மக்கள் பிரச்சினைகளில் முழு கவனத்தை செலுத்த முடியும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.